நல்லருள் தான தர்ம நிலைதனை ஞான நிலையோடு கற்றுத்தரும் ஞான பட்டறையில் ஆற்றல் கொண்டு வந்தமர்ந்த சிவத்தின் திருவடிதனை பெருமகா நிலையாய் வந்தமர்ந்து பேராற்றல் கொண்ட நிலையாய் ஆசிகள் தந்தமர்ந்து உன்னை உன்னை சரணடைந்தோன் நிலைகளுக்குள்ளெல்லாம் சரணடைந்த சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் நல்லாசிகள் வழங்க வந்து அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 அற்புதனை வரவேற்று, ஆற்றல் மிகுந்தவனை வரவேற்று, சிவசபை கொடுத்தவனை, சித்த சபை கொடுத்தவனை, உயர் சபை கொடுத்தவனை, உன்னத சபை கொடுத்தவனை, பிரபஞ்ச சபை கொடுத்தவனை, பிரபஞ்சத்தை நூலாக கொடுத்தவனை, பிரபஞ்ச ரூபனாக அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை அற்புதத்தை சபையாக அமர்ந்தவனை சபையே நீ என திருபடி பணிந்து திருத்தால் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக. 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 ஜெகதீஷாய நமக. ஓம் அகத்தீசாய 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 நமோ நமக.
சண்டமாருதமாய் எழுந்து நின்ற சரவணன் ஐயன் மந்த மாருத நிலைதனிலே அத்துணை கணங்களுக்கும் அமுதமனை தாரை வார்த்து அவரவர்கள் தளங்களில் அவரவர்களை அமரச் செய்து அருள் கூர்ந்து அமரச் செய்து அமிழ்த்தி அவர்களை அமரச் செய்து அமரர் தலைவனின் சபைதனில் அகத்தியனை ஆதியிறை சூட்சம நூலுக்குள்ளிருந்து உரையாட அனுமதி கொடுக்கும் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை நல் முழுமதி பெருநாள் ஆசிகளை வழங்குகின்றோம் சித்தனே.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
என்னே ஒரு பிரளய பிரவாக ஆசி, எங்கும் காணா இயல்பு நிலை இறைதனை இயல்பாய் சூட்சம நிலை இறைதனை இயல்பு நிலையில் அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புத சபைதனில் என்னே ஒரு பிரளய பிரவாக ஆசி நிலை சிவத்தின் கரங்களிலிருந்து
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் அவன் திருவாய்தனில் இருந்து எம்மை முன்வைத்து எம் சபையென்று முன் அடியெடுத்து வைத்து அவன் அடியை பின்னுக்கு வைத்து அகத்தியன் அடியே முதலடி என்று இச்சபைதனில் நாடி நிற்போருக்கு நல்லடி காட்டும் சபையாய் விளங்கும் இச்சபைதனை முன்னிறுத்துவதோடு எமை முன்னிறுத்திய எம் ஆசானின் திருவடி, எம் ஈசனின் திருவடி, எம் ஐயனின் திருவடி, எம் பிரபஞ்சத்தின் திருவடி, எம் பஞ்சபூதத்தின் திருவடி, ஒட்டுமொத்த அண்டத்தின் திருவடியில் அகத்தியன் சரணடைகின்றேன் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே சபையின் தத்துவார்த்த ரீதியான ஞான நிலையாகும் சித்தனே சீடர்களே. சிவம் யாரை வணங்கும்? சிவம் எப்பொழுது வணங்கும்? சிவம் எப்பொழுது எச்சூழலில் தாழ்பணியும்? எவரும் கண்டதுண்டோ பூவுலகில்? ஈரேழு 14 லோகங்களில் சிவம் வணங்க கண்டதுண்டோ? காணலாம் சிவ சபைதனில். சிவ சபைதனில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் சிவம் வணங்குவதை காணலாம். கண்டீர்கள் பிரளய பிரவாக ஆசி நிலையில் சிவம் வணங்கி நின்றதை என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இயம்புகின்ற பொழுதெல்லாம் சிவம் இயம்புகின்ற பொழுதெல்லாம் அற்புதமான சபையினை முன்னிறுத்தி, தன்னை முன்னிறுத்தாது சபையினை முன்னிறுத்தி சபையினை வணங்கிய நிலை கண்டோர்கள் யாவரும். இவ்வாறு வணங்குதல், வாழ்த்துதல், அடி அடிபணிவு நிலையை கையாளுகின்ற பொழுது சிவம் திருவடியில் சரணடைவோர் யாவரின் திருவடியிலும் சிவம் சரணடையும் என்றுரைப்போம் அகத்தியன்.
சிவாய நமக.
வாழ்த்தி நிற்கும் தாழ் நிலையில்லா வாழ்வு நிலைதனை வழங்கி நிற்கும் சிவம் என்றுணர வேண்டும் யாவரும் என்று இயம்புவோம் அகத்தியன். ஆதியிறை சூட்சம நூலிலிருந்து உரைத்தான் சிவம். ஆட்டம் களியாட்டம், களிநிலையில் ஆடுகின்ற கலியுக ஆட்டம். அவ்வாட்டத்தினை வேறறுக்கவே ஆதியிறை சூட்சம நூலாய் வந்தமர்ந்தான் பிரளய பிரவாக நாயகன் சிவம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு பிரளய பிரவாக நாயகனாய் வந்தமர்ந்த சிவம் கொடுத்த கரம், சிவம் தொடுத்த கரம், சிவம் தொடர்பு கொடுத்த கரமாய் எக்கரத்தினை சிவம் கரத்தில் எடுப்பான் என்றுணர்ந்த பொழுது தேர்ந்தெடுத்தான் சிவமகா வாலை சித்த சபையினுடைய ஆசானின் திருக்கரத்தை என்ற அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அத்திருக்கரத்தின் மூலமாக அருட்கரங்களை எல்லாம் ஒன்றாக்கி, அத்திருக்கரத்தின் மூலமாக ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கும் அருட்கரங்களை எல்லாம் ஒன்றாக்கி ஒரு செங்கோல் அக்கரம் கொடுத்து அச்செங்கோலின் மூலமாக அத்துணை கரங்களின் ஆசிகளையும் உயர்த்தும் நிலையில் வாழ்த்தி வணங்குவோர்களை செங்கோல் உயர்த்தி காட்டும் நிலையில் வாழ்விக்கும் இகலோகத்தில் என்று அகத்தியன் உரை.
நமக.
என்ன ஒரு ஆச்சரியம்! எவரும் இல்லா சூழலில் எண்ணிக்கையில் ஓரிரு சீடர்கள் இருக்கும் இடங்களில் சிவமும் அகத்தியமும் எத்துணை ஆற்றலாய் உரையாடுகின்றார்கள். அமர்ந்தோருக்கு மட்டுமல்ல, அமர்வோருக்காகவும் இதற்கு முன்பாக அமர்ந்தோருக்காகவும் கலியுகத்திற்காகவும் அகத்தியனும் சிவமும் ஆற்றும் உரை என்றுரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
யுகம் மாற வேண்டும், கலிநிலை மாற வேண்டும். கலிநிலை மாறி உள்ளிருந்து எழும் ஒளிநிலை பிரவாகம் எடுத்து தெரிய வேண்டும் யுகமதில். அதுகாரும் அகுதொப்ப அக்காலம் வரை யாம் ஓய்வதில்லை என்று இயம்புவோம் அகத்தியன். இச்சபையிலிருந்து என்றுரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக களிமாறா நிலைதனில், யுகமாற்ற நிகழ்வு மாறா நிலைதனில் அகத்தியன் சபை விட்டு அகலோம் என்று இயம்புவோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
பல்வேறு காலகட்டங்களிலெல்லாம் ஒவ்வொரு நிலைப்பாடுகளுக்குள் ஒவ்வொரு சான்றோன் ஆன்றோனை சித்தனை இவன் சிவமாக மாறுவானா, சிவமாக இருந்து அருள்பாலிப்பானா, சிவமாக மாறி சிவம் கூறும் கூற்றினை மக்களுக்கு உலகோர்களுக்கு உரைப்பானா என்று தேடி தேடி அலைந்து திரிந்து கொண்டிருந்த காலமதில் தேடுதலுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்ததாய் இறைவனை உள்ளுக்குள் வைத்து இறைவனை மானிடன் வேறெங்கோ தேடிக்கொண்டிருக்கின்றான். இறைவனை சுமந்திருக்கும் யாம் உள்ளிட்ட சித்தர்கள் எல்லாம் நல் மானிடனை தேடிக்கொண்டிருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
இவன் ஒருபுறம் தேட யாம் அவனுக்குள் சிவத்தை தேட, அவன் ஓட நான் ஓட நின்ற தளம் பிரபஞ்ச மகா சபை நிலைத்தளம் என்ற அகத்தியன் இயம்புவோம்.
அகத்தீசாய நமக.
காலம்தான் அகத்தியனும் சித்தர்களும் ஓடிக்கொண்டிருக்க ஒரு தலம் வேண்டுமல்லவா? கைலாயம் உள்ளது எம்பெருமான் தவம் காணும் தலம். சித்தன் உரைத்தவாறு இயக்கமில்லா நிலையில் அண்டத்தை தன் சுட்டு விரலால் இயக்கிக் கொண்டிருக்கும் அத்தகைய பிரளய பிரவாக நாயகனுடைய தளத்தினை மாற்றி அமைப்போம் என்று ஆலோசனை நிகழ்வுகள் நிகழ்த்தி கொண்டிருக்கையில் எத்தலம் என்று சிவம் வினவுகையில் உரைத்தோம், அது கொற்றலம், நீர் வந்து அமர்ந்தால் அது நற்சிவதலம் என்று உரைத்தோம். அமர்ந்தான் சிவம் சொல் கேட்டு சித்தர்களின் அகத்தியத்தின் சிவமகா வாலைச்சித்தனின் ஆற்றலின் சொல் கேட்டு வந்து அமர்ந்தான் சிவம்.
அகத்தீசாய நமக.
அத்தலம் அதில் இருந்து யாம் தேடுதல் நிலைகளை நிறைவு நிலையாக்கி அருளுதல் நிலைகளை உலகோர்க்கு பறைசாற்றும் நிலைதனை சிவசபை ஆசான் சீடர்களின் மூலமாக, ஆசான் மூலம் மட்டுமல்ல, ஆசானை அடிநிலை பிறவா நிலைதனிலே அவன் அடி அடி நோக்கி தன்னடியை எடுத்து வைத்து அவன் நிழலில் நடைபோடும் அத்துணை சீடர்களின் வாயிலாகவும் அருளுதல் ஆசி அருளுதல் முறைதனை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய.
இதுவே உண்மை. இச்சபையின் தாரக மந்திரம். வணங்குவோரையும் வாழ்த்துவோரையும் அடிபணிவு சரணாகதி நிலையோடு வருவோரையெல்லாம் தன் இருகரம் அல்ல ஈரேழு 14 லோகங்களில் இருக்கும் அத்துணை சித்த சிவ ஆற்றல் கொண்ட கரங்களால் அரவணைத்து அகமகிழ்வோடு அரவணைத்து வைத்து ஆற்றல்களையும் ஆசிகளையும் வழங்கும் தலம் இத்தலம் என்று உரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
கரங்களை நீட்டிவிட்டோம் சித்தர்கள் யாவரும். அக்கரங்களின் நுனி விரலை எம்மானிடனாவது தொடுவானா என்று காத்திருக்கின்றோம். தொடுகின்ற மானிடனை அவன் அறியா நிலையில் தொடுகின்ற மானிடனை கூட அறியும் அரணையும் அறிய வைத்து அவனை மடியினில் வைத்து அழகு பார்க்கும் சபை இச்சபை என்று உரைப்போம்.
அகத்தீசாய
ஏற்றம் கொண்ட சபைதனில் ஏற்றம் வென்று வந்து அமரும் சீடர்கள், தொண்டர்கள், சபை தொடர்பாளர்கள். இகலோக இடரின்னல் துன்பங்கள் நிலை என்று அவர்கள் நினைந்து கொண்டிருக்கும் அத்துணை நிலைகளையும் சூட்சமமாய் ஆகம நிலையின் மூலமாக வேறறுத்து அவர்களை சபையோடு இணைத்து அவர்கள் மூலமாக நல்யுக மாற்ற நிகழ்விற்குரிய ஆதி கைலாய இறை சூட்சம நூலை புகுத்தி அவர்கள் மூலமாக யுகமாற்ற நிகழ்வுதனை நிகழ்த்தும் பணிதனை சபை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது காலம் காலமாக என்ற அகத்தியன் இயம்புவோம். அவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கும் சபைதனில் இயக்கமில்லா பேரியக்க நாயகனுடைய திருவடிதனை தொட்டு அகத்தியன் வணங்கி அற்புதமாய் நல் தை ஒவ்வொருவரும் அவரவருடைய உணர்வுதனை நல் தை திருநாளாம் ஏற்றம் கொண்டு உருவான தை இயக்கமது உருவாக்கும் தை அற்புதமாக நல் மதிக்குள் நல் ஆசிதனை புகுத்தும் தை அற்புதமாய் இத்தைதனை வணங்குவோருடைய ஆற்றல் எத்தை மூலமாக அத்தை திருமுதல் நாளின் மூலமாக ஏற்றம் கொண்ட அவரவர்கள் உண்ணும் நல் இனிய உணவின் மூலமாக நல் ஆசிதனை சூட்சமமாய் வழங்கும் நிலைதனை பிரபஞ்ச மகா சபையிலிருந்து பிரபஞ்சம் முழுவதும் வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி.
ஆங்காங்கு அத்திருநாளின் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் கதிருதயம் காணா அத்தகைய நாளிகை தனில் அமர்ந்து கதிரவனை வணங்கி வாழ்த்தும் அத்தகைய உணவு தயார் நிலைதனில் அமர்ந்திருப்போர், பிரபஞ்சம் முழுவதும் அமர்ந்திருப்போர் யாவருக்கும் பிரபஞ்ச மகா சபைதனிலிருந்து சிவமகா வாலைச்சித்தன் கரங்களின் மூலமாக அவன் காட்டும் அத்தகைய தூபதீப ஆராதனைகளின் மூலமாக இயல்பு கொடிமர நற்கொடிமர சூட்சம கொடிமரத்தின் மூலமாக பரவுகின்றது பிரபஞ்சம் முழுவதும். யாவருக்கும் ஆசிகள் பகிரப்படுகின்றன. அவ்வாறு பகிரப்படும் ஆசிதனை கிரகிக்கும் ஆசி பெற்றோர், பேறு பெற்றோர், புண்ணிய நிலை பெற்றோர் யாவரும் பிரபஞ்சமகா சபை நோக்கி நின்று அகத்திய நாமத்தினை அவ்வுணவு நிலை உருவாகி தயார் நிலை கண்டவுடன் தூபதீப ஆராதனைகளை அத்தகைய உணவிற்கும் காண்பித்து ஆதவனுக்கும் காண்பித்து இயற்கையை வணங்கி அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உச்சரிக்கின்ற யாவருக்கும் பிரபஞ்ச மகாசபையின் ஆழி பேரிடியக்க நாயகன் ஈரேழு 14 லோகங்களில் இயக்கமில்லா இயக்க பிரளய நாயகனின் ஆசி சென்றடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாவருக்கும்.
அகத்தீசாய நமக.
அற்புதமான இத்திருநாள்தனில் நல்மதி பெருநாள்தனில் நல்மதிதனை உலகோர்க்கு பறைசாற்றும் சூளுரையை யாவரும் ஏற்றுக்கொண்டு மனிதன் மனிதனாக வாழ்ந்து கொண்டு காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் களி களி நிலைக்குள் செல்லாது அற்புதமாய் வெளி நின்று அதற்குள் இருந்து வெளி நின்று ஆற்றலாய் இப்பிரபஞ்சத்தை காணுகின்ற பொழுது யாவரும் சிவம் என்று ஆசிகள் அகத்தியம் அளித்து அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் சித்தனே சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமாய் உயராற்றலாய் உன்னத வடிவமாக வந்து எம்பெருமான் சிவபெருமான் சித்த பெருமகன் ஆதிசித்தன் அற்புதமாக வந்து அருளுரை வழங்கி அமர்ந்து அகத்தியம் உள்ளிருந்து வெளிவந்து உயர்வான உரை நிகழ்த்தி உன்னத உயிர் நிலைத்தி அற்புதமான அத்தகைய தைப்பொங்கல் திருநாளின் உயர் ஆசியை உன்னத ஆசியை அனைவருக்கும் பகிர்ந்து உயர் சூட்சமமாக இங்கிருந்து உரைத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய திருவடியை வணங்கி திருத்தால் பணிந்து அகத்திய பெருமான் வந்து ஆசி சொல்லி உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதுவும் வினாக்கள் இருந்தால், ஆன்மீக வினாக்கள் இருந்தால்.